ஓகே, கவனிங்க. நான் கடைசியா பார்த்தோம், ஒரு நுண்மானி திருகு கணிச்சியை பயன்படுத்தக்குள்ள முதலாவது இழிவெண்ணிக்கை துணியணும் அப்படின்னு பார்த்திருந்தோம். ஏன்னா அந்த இழிவெண்ணிக்கைக்கு சமன்பாடெல்லாம் பார்த்தோம். குறியிடை தூரத்தின் கீழ் வட்ட அளவிடையில் உள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை அப்படியெல்லாம் பார்த்தோம்னா குறியிடை தூரம்னா என்னன்னு எல்லாம் கழிச்சோம். சரியா? ஓகே, அப்ப நாங்க இப்ப பார்க்க போறோம் ஆஹ் பூச்சிய வலு எப்படி துணிகிறது. ஒரு நுண்மானி திருகு கணிச்சியிட பூச்சிய வலு எப்படி துணிகிறது, அது தொடர்பான விடயங்கள் தான் பார்க்க போறோம். ஓகே, சரி பாருங்க, பூச்சி வலு தொடர் துணிகிறது தொடர்பாக பார்ப்போம். அப்ப பூச்சி வலு துணிகிறதுக்கு கட்டாயம் இழிவெண்ணிக்கை துணிகிறது சரியா தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இழிவெண்ணிக்கை சரியா தெரிஞ்சாதான் உங்களால பூச்சி வலுவையும் சரியா துணிய இயலும். ஓகே, கவனிங்க. இப்ப நாங்க வேனியர்ல பார்த்தோம் வேனியர்ல பார்த்தோம் பிரதான அளவுடைய பூச்சியம் இப்படியும் வேனியட பூச்சியமும் பூச்சியம் இந்த மாதிரியும் இருந்தா அது பூச்சியவள அற்ற கருவி அப்படித்தானே வேனியர்ல படிச்சோம். அதே மாதிரி அதே மாதிரி நுண்மானி திரை கணிச்சில பாருங்க, பூச்சியவள அற்ற கருவி எப்படி தீர்மானிக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு பிரதான அளவிடையில இந்த மாதிரி சில அளவிடைகள் இருக்கும். ஏன்னா நுண்மானில பிரதான அளவிடை இப்படி இருக்கும். அதே மாதிரி இங்கிட்டு ஒரு வட்ட அளவிடை இருக்கும். ஓகே, இந்த வட்ட அளவிடை இருக்கும். ஓகே, இப்ப இந்த வட்ட அளவு இப்படியே பட்டடையும் கதிர்கோளையும் தொடர் செய்யக்குள்ள இந்த வட்ட அளவிடை இப்படியே நெருங்கி வரும். இந்த பிரதான அளவிடையில ஜீரோ கிட்ட வரும். அப்படி ஜீரோ கிட்ட வந்து அப்படி ஜீரோ கிட்ட வந்து இந்த பாருங்க, இந்த படத்துல காட்டப்பட்டிருக்க மாதிரி பிரதான அளவிடையில் உள்ள இந்த பூச்சியத்தை இப்படி பாதியா வட்ட அளவிடை மறைக்கும். சரியா? அப்படி பாதியா அந்த வட்ட அளவிடை மறைக்கும். அப்ப பிரதான அளவிடையில உள்ள ஜீரோல இப்படி பாதி தான் கிட்டத்தட்ட தெரியும். அத்தோட வட்ட அளவிடையில உள்ள ஜீரோ, அதோட வட்ட அளவிடையில உள்ள ஜீரோ இந்த பிரதான அளவிடையில ஒரு கிடைக்கோடு இருக்கு, அந்த கிடைக்கோட்டுக்கு நேரா இருக்கும். அப்படி இருந்தா இது பூச்சியவள அற்ற கருவி. ஓகே, அப்படி இருந்தா அது வந்து பூச்சியவள அற்ற கருவி. ஓகே, அப்ப உங்களுக்கு அந்த பூச்சியவள அற்ற கருவிக்குரிய படம் தான். ஒரு பூச்சியவள அற்ற கருவியா இருந்தா எப்படி அதுல அளவிடைகள் இருக்கும் அப்படின்ற படம் தான் இதுல காட்டப்பட்டிருக்கு. சரிதானே? ஓகே, இப்ப பாருங்க, பூச்சியவளு இருந்தா பூச்சியவளு இருந்தா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். என்ன சொல்லுங்க, நாங்க வேணியர் படிக்கக்குள்ள வேணியர் படிக்கக்குள்ள பார்த்தோம் ரெண்டு விதமான பூச்சியோலு தானே, நேர் பூச்சியோலு மறை பூச்சியோலு. ஏன்னா இங்கேயும் அதே தான், நேர் பூச்சியோலு மறை பூச்சியோலு தான் பார்க்க போறோம். நேர்பூச்சியோலு ஏற்படுறதுக்கு என்ன ரீசன்?
நேர்பூச்சியொலி ஏற்படுறதுக்கு என்ன ரீசன், எதனால நேர்பூச்சியொலி ஏற்படுறதாக வேனியர்ல படிச்சோம். ஓகே, தாடைகளுக்கிடையில் துருப்பிடித்தல். அதே மாதிரிதான் இங்கேயும். சரியா? இங்க நாங்க எங்க நுண்மானில எங்கன பொருளை வைக்க போறீங்களா இருந்தா இந்த பட்டடைக்கும் கதிர்கோளுக்கும் இடையே தானே பொருள் வைக்க போறீங்க. அப்ப இந்த பட்டடைக்கும் கதிர்கோளுக்கும் இடைப்பட்ட இந்த இந்த பகுதி துருப்பிடிச்சிட்டா நேர்பூச்சியொலி ஏற்படும். அந்த இடம் தேய்வடைஞ்சிருச்சா இருந்தா மறைப்பூச்சியொலி ஏற்படும். ஓகே, அந்த இடத்துல துருப்பிடிச்சிட்டா நேர்பூச்சியவலு, தேய்வடைஞ்சா மறைப்பூச்சியவலு ஏற்படும். சரி, ஓகே. இப்ப பாப்போம் அளவிடைகளை வச்சு எப்படி பூச்சியொலு எந்த பூச்சியொலு அப்படின்னு தீர்மானிக்கிறதுன்னு சொல்லி. ஓகே, இப்ப இப்ப உங்களுக்கு பாருங்க, மேல உள்ள படம் வந்து பூச்சியவலு அற்ற கருவி. ஏன்னா அப்ப அளவிடை இந்த மாதிரி இருக்கு. இந்த பிரதான அளவு பாருங்க, ரெண்டாவது படம் நேர்பூச்சியலுக்குரிய படத்தை பாருங்க. பிரதான அளவுடையில உள்ள சீரோ இந்த மேல உள்ள இந்த படத்துல உள்ளதை விட நல்லா தெளிவா தெரிகிறதோட வட்ட அளவிடையில உள்ள ஜீரோ இப்படி கீழே இருக்குமா இருந்தா, இந்த கோட்டுக்கு கீழே இருக்குமா இருந்தா அதை நாங்க சொல்லுவோம் மறை சாரி நேர்பூச்சியலுடைய கருவி. இப்படின்னா நேர்பூச்சியலுடைய கருவின்னு சொல்லுவோம். ஓகே, அது இருக்கட்டும். மறைப்பூச்சியலுவை பார்ப்போம். மறைப்பூச்சிகளுக்கு காரணம் வந்து பட்டைக்கும் கதிர்கோளுக்கும் இடைப்பட்ட பகுதி தேய்வடையுதுன்னா, அப்ப தேய்வடைஞ்சா கதிர்கோளை உள்ள செலுத்தக்குள்ள இந்த பிரதான அளவுடைய இருக்க சீரோ அது உள்ளுக்கு போயிட்டு மறைஞ்சிருக்கும், கண்ணுக்கு தெரியாது. நான் என்ன சும்மா சிவப்பு கலர்ல வரைஞ்சு காட்டியிருக்கேன், பட் அது கண்ணுக்கு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டு இருக்கும். அதே நேரத்துல வட்ட அளவிடையில உள்ள சீரோ இந்த கிடைக்கோட்டுக்கு மேல போயிடும். அப்படி இருந்தா அது மறைப்பூச்சிய வலு. ஓகே, அப்படி இருந்தா அது மறைப்பூச்சிய வலு. சரி, எனக்கு இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க, முதலாவது படம் நேர்பூச்சி வலுவா மறைப்பூச்சி வலுவா? பூச்சி வலு பெருமானம் துணிகிறதெல்லாம் பிறகு பார்ப்போம். முதலாவது படம் நேர்பூச்சி வலுவா மறைப்பூச்சிய வலுவா? ஓகே, பாருங்க, இந்த பிரதான அளவிடையில் உள்ள ஜீரோ நல்லா தெளிவா தெரியுது தானே கண்ணுக்கு. அப்ப அது நேர்பூச்சிய வலு. அதோட இந்த வட்ட அளவிடையில் உள்ள ஜீரோ எங்க வந்துருச்சு? கீழே வந்துருச்சுன்னா ஓகே, நேர்பூச்சிய வலு. ரெண்டாவது படம் நேரா மறையா? ரெண்டாவது படம் நேரா மறையா?
ஓகே, பிரதான அளவுடையில் உள்ள ஜீரோ எங்களை கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எங்கனையுமே இல்லை, மறைஞ்சிருச்சு. அப்ப உள்ளுக்கு மறைஞ்சிருச்சு. அப்படி மறைஞ்சிருந்தா அது நிச்சயமா மறைப்பூச்சிய வலு. ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த இந்த வட்ட அளவுடையில ஜீரோ மேல இருக்கு. சொல்லுங்க, மூணாவது படம் நேர்பூச்சி வலுவா மறைப்பூச்சி வலுவா? மூணாவது படம், மூணாவது படம் என்ன பூச்சிய வலு? நேரா மறையா? ஓகே, நேர்பூச்சிய வலு. இந்த ஜீரோ நல்லா தெரியுதுன்னா கண்ணுக்கு. இதை மட்டும் வச்சுக்கிட்டு தீர்மானிக்காங்க. வட்ட அளவுடையில் உள்ள ஜீரோ மட்டும் வச்சுக்கிட்டு தீர்மானிக்கிறது இல்லை, பிரதான அளவுடையில் உள்ள ஜீரோ தான் மிக முக்கியம். ஓகே, அப்ப பிரதான அளவுடையில் உள்ள ஜீரோ எங்க கண்ணுக்கு நல்லா தெளிவா தெரியறனால இதை நாங்க சொல்றோம் நேர் பூச்சிய வலு. சரி, அடுத்தது பாப்பா. ஓகே, அப்ப அந்த மூன்று படங்கள் தான் நேரா மறையானி நங்கான்றது. சரி, இப்ப பாருங்க, இந்த நேர்பூச்சியோட பெருமானம் எப்படி துணிகிறது அப்படின்னு பார்க்க போறோம். நேர்பூச்சியோட பெருமானம் எப்படி துணிகிறது அப்படின்னு பார்க்க போறோம். வேனியர்ல எப்படி பூச்சியோடு கண்டீங்களோ அதே மாதிரிதான் வேனியர்ல நேர்பூச்சியோடு காணக்குள்ள வேனியரின் பொருந்தும் பிரிவு தர இழிவெண்ணிக்கைன்னு போட்டீங்க. நுண்மானில போட, நுண்மானில தான் வேனியர்னு ஒண்ணு இல்லையே. அப்ப நுண்மானில போடக்குள்ள வட்ட அளவுடையின் பொருந்தும் பிரிவு தர இழிவெண்ணிக்கை. வேனியர்ல வேனியர் வேனியர் பிரிவு இருந்த மாதிரி நுண்மானில வட்ட அளவுடை தானே இருக்கு. அப்ப அதனால தான் இங்க பாருங்க கொடுத்திருக்காங்க, வட்ட அளவு திட்டத்தின் பொருந்தும் பிரிவு தர கருவியின் இழிவெண்ணிக்கை. இதான் நேர்பூச்சோலுக்கான சமன்பாடு. அது என்ன பொருந்தும் பிரிவுனா பாருங்க, இந்த பாருங்க, என்ன நான் ரெட் கலர்ல மார்க் பண்ற ஒரு கோடு இருக்கு. அந்த கோட்டோட வட்ட அளவுடையில எத்தனையாவது பிரிவு வந்து நேரா நிக்குது அப்படின்றதுதான் பொருந்தும் பிரிவு. என்ன சொல்லுங்க, இது வட்ட அளவுடையில எத்தனையாவது பிரிவு? படத்தை பார்த்து சொல்லுங்க, அது வட்ட அளவுடையில எத்தனாவது பிரிவு இந்த இந்த கோட்டுக்கு நேரா வந்து நிக்குது. ஓகே, மூணாவது பிரிவு. என்ன மூன்றாவது பிரிவு. அப்ப வட்ட அளவு திட்டத்தின் பொருந்தும் பிரிவுக்கு நான் மூணுன்னு போடுறேன். சொல்லுங்க, கருவிட இழிவெண்ணிக்கை எவ்வளவு? கருவிட இழிவெண்ணிக்கை எவ்வளவு? நுண்மானிட இழிவெண்ணிக்கை இந்த படத்தை பார்த்து காண இயலாது. பொதுவான இழிவெண்ணிக்கையை போடுறேன், பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று. பெருக்குன ஆன்சர் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் மூணு மில்லி மீட்டர். சரியா? ஓகே, அடுத்து வருவோம். மறைப்பூச்சியோல எப்படி காண்றேன்னு பாருங்க. மறைப்பூச்சியோல எப்படி காண்றேன்னு வேணியர் கருவி படிக்கக்குள்ள மறைப்பூச்சியோல கண்ணீங்க எப்படியா இருந்தா வேனியர் பிரிவுகளின் எண்ணிக்கை சய வேனியரின் பொருந்தும் பிரிவு தர இழிவெண்ணிக்கை. இப்படி தானே போட்டோம். அதே மாதிரி இங்க போட போறீங்க. இங்க தான் வேனியர்னு ஒண்ணு இல்லையே. இங்க என்ன இருக்கு? வட்ட அளவுடை தானே இருக்கு. அப்ப வட்ட அளவுடை சார்ந்து இங்க எழுத போறீங்க. அப்ப வட்ட அளவுடையில் உள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை சய, பாருங்க, வட்ட அளவு திட்டத்தில் உள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை சய வட்ட அளவு திட்டத்தின் பொருந்தும் பிரிவு, அது அப்படியே பிரக்கெட்ல வருது, தர இழிவெண்ணிக்கை. ஓகே, மேலுள்ள இந்த இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க. இது மறைப்பூச்சோலு தானே? சொல்லுங்க, வட்ட அளவுடையில எத்தனை பிரிவுகள் இருக்கு? அந்த படத்தை பார்த்து சொல்லுங்க, வட்ட அளவுடையில எத்தனை பிரிவுகள் இருக்கு? இந்த நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பதுனா அதுல எத்தனையாவது பிரிவு இந்த இந்த கோட்டோட பொருந்துதுன்னு பார்த்தா இது நாற்பது, நாற்பத்தொன்னு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணாவது பிரிவு பொருந்தது. நாற்பத்தி மூணாவது பிரிவு பொருந்தது. தர சைபர் தசம் சைபர் ஒண்ணு. ஓகே, அப்ப ஐம்பதுல இருந்து நாற்பத்தி மூணை கழிச்சா ஏழுனா ஏழையும் சைபர் தசம் சைபர் ஒன்னையும் பெருக்குங்க. ஆன்சர் சைபர் தசம் சைபர் ஏழு மில்லி மீட்டர். ஓகே, ஆன்சர் சைபர் தசம் சைபர் ஏழு மில்லி மீட்டர். ஓகே, எனக்கு இந்த மூன்று படத்துக்கும் பூச்சியோடு துணிங்க பார்ப்போம். மூன்று படத்திலையும் பூச்சியோடு துணிங்க. நீங்க செய்த செய்து விட்டேன் பாருங்க. முதலாவது படம் வந்து நேர் பூச்சியோலு. ஓகே, இது நேர் பூச்சியோலு. அப்ப இதுல எட்டாவது பிரிவு பொருந்தது. எட்டு தர கருவியில இழிவெண்ணிக்கை சைபர் தசம் சைபர் ஒண்ணு. ஆகவே ஆன்சர் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் எட்டு மில்லி மீட்டர். ஓகே, முதலாவதுக்குரிய ஆன்சர். ரெண்டாவது பாருங்க, மறை பூச்சிய வலு. வட்ட அளவுடையில நூறு பிரிவுகள் இருக்குன்னா இந்த தொண்ணூத்தஞ்சு சைபர்னா அதுக்கடையில நூறு பிரிவுகள் வந்துடும். இந்த நூறுல இந்த கிடைக்கோட்டோட நேரா பொருந்துறது தொண்ணூத்தஞ்சு தானே, தர சைபர் தசம் சைபர் ஒண்ணு. நூறுல இந்த தொண்ணூத்தஞ்சு கழிங்க அஞ்சு.
அஞ்சையும் சைபர் தசம் சைபர் ஒன்னையும் பெருக்குன ஆன்சர் சைபர் தசம் சைபர் ஐந்து மில்லி மீட்டர். ஓகே, மூணாவது படம் அதுவும் நேர்பூச்சியோடு பாருங்க. எத்தனையாவது பிரிவு பொருந்ததுன்னா நாற்பதாவது தானே. அப்ப நாற்பது தர சைபர் தசம் சைபர் ஒன்னு. நீங்க பெருக்குன ஆன்சர் சைபர் தசம் நாலு பூஜ்ஜியம் மில்லி மீட்டர். சரிதானே? ஓகே, அப்படியே இருங்க, இன்னும் கொஞ்சம் டியூட்ல உள்ள கேள்விகள் செய்து பார்ப்போம். பாருங்க, இருபத்தி ஓராவது கேள்வியை ட்ரை பண்ணுங்க. இருபத்தோராவது கேள்வி பாருங்க. இருபத்தோராவது கேள்வி நான் சொல்றேன், சரியான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. பூச்சியவழு அற்ற கருவி எது? அதுதானே கேள்வி. ஓகே, முதலாவது படத்துல பாருங்க, இது எந்த ஒரு வாசிப்பையுமே காட்டல. அப்ப இது பூச்சியவழு அற்ற கருவி தான். ரெண்டாவதும் எந்த ஒரு வாசிப்பையுமே காட்டல, அப்ப அதுவும் பூச்சியவழு அற்றதுதான். மூணாவது பாருங்க, இங்க ஒரு வாசிப்பை காட்டிக்கிட்டு தானே இருக்கு. அப்ப இது பூச்சியவழு அற்ற கருவிக்கு ஆன்சரா வராது. ஓகே, நாலாவது கேள்வியில இந்த பத்தாவது பிரிவு தான் பொருந்ததுன்னா ஓகே, ரெண்டாவது ஆன்சர்னு சொல்லியிருக்கீங்க, சரியான ஆன்சர் பார்ப்போம். இது பத்தாவது பிரிவு பொருந்துனா இதுக்கு பூச்சியவழு இருக்கு, இங்க வரணும் ஜீரோ தான் வரணும். ஓகே, அப்ப இதுவும் பூச்சியவழு அற்றதுக்கு வராது, இதுலயும் வாசிப்பு காட்டுது வராது. அப்ப இது ரெண்டுல எதுனா ரெண்டாவது தான் சரியான ஆன்சர். ஏன் ரெண்டாவதுனா பாருங்க, மேல போகக்குள்ள ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அப்படி ஆர்டரு கூடிக்கிட்டே போகும். ஏன்னா இங்க குறைஞ்சிக்கிட்டு இல்லையா போகுது, ஐம்பது நாற்பத்தொன்பது நாற்பத்தெட்டு அப்படிதான் போகுது. இப்ப சரியா வர வேண்டியது ரெண்டாவது தான் சரியான ஆன்சர். ஓகே, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இது ரெண்டையும் ட்ரை பண்ணுங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பாருங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பட்டடையும் கதிர்கோளும் ஒன்றோடு ஒன்று பொருந்தும் போது தொடுகையுறும் அதன் அளவுடைகள் அமையும் விதம் காட்டப்பட்டுள்ளது. இந்த நுண்மானியின் பூச்சி வலுவாக அமைவது. பாருங்க, இந்த இந்த பூச்சி நல்லா தெளிவா தெரியுதுன்னா அப்ப இது நேர் பூச்சிய வலு. பொருந்துற பிரிவு பதினொன்னு, கருவிட இழிவெண்ணிக்கை சைபர் தசம் சைபர் ஒன்னு. அப்ப பெருக்குன ஆன்சர் சைபர் தசம் ஒன்னு ஒன்னு. ஓகே, ஆன்சர் அனுப்பியிருக்கீங்க, குட், சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க இருபத்தி மூணாவது மறைப்பூச்சியோல். ஏன்னா மொத்தம் வட்ட வட்டத்துல ஐம்பது வட்ட பிரிவுகள் இருக்கு. அந்த ஐம்பதுல பதினோராவது பிரிவு பொருந்தது, தர சைபர் தசம் சைபர் ஒன்னு. ஓகே, இருபத்தி மூணாவது கேள்வி மறைப்பூச்சியோடு. அப்ப கழிச்சா முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பதையும் சைபர் தசம் சைபர் ஒன்னையும் பெருக்குனா ஆன்சர் சைபர் தசம் மூணு ஒன்பது மில்லி மீட்டர். ஓகே, ஓகே, அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. இந்த பிரதான அளவுடைய ஜீரோ நல்லா தெரியுதானே? அப்ப இது நேர்பூச்சியோடு பாருங்க. பொருந்துற பிரிவு பதினஞ்சுனா பதினஞ்சு தர சைபர் தசம் சைபர் ஒண்ணு. ஆகவே ஆன்சர் சைபர் தசம் ஒன்னு அஞ்சு மில்லி மீட்டர். நேர்பூச்சியோடு நாங்கள் உண்மை வாசிப்புக்கால என்ன செய்யணும்னு படிச்சிருக்கோமா இருந்தா கழிக்கணும். அப்ப சரியான ஆன்சர் ரெண்டாவது ஆன்சர். ஓகே, அப்ப இவ்வளவுதான் பூச்சியொலு தொடர்பான விஷயங்கள். அடுத்து நாங்க பொருள் ஒன்னோட வாசிப்பு எடுக்கிறது எப்படின்றத பார்ப்போம். ஓகே.